கோபுர கலச யோகம் உண்டாகும். அண்ணாந்து பார்க்க, அண்ணாந்து பார்க்கிற மாளிகை கட்டி, அந்த மாதிரி உங்களை அண்ணாந்து பார்ப்பாங்க. உங்க மனைவி சொத்து வரப்போகுது சார். வெளிநாட்டு யோகம் அடி தூள் பண்ண போகுது. கல்யாணமே ஆகலை, கல்யாணம் ஆகிடும். இல்லை ராகு வரார், ஆக்சிடென்ட் ஆகும். சிம்மராசிக்காரங்களுக்கு சனி வந்தால் சாகடிப்பான். வியாதி கடன் கஷ்டமே இல்லையா, நான் ஏன் ரோட்டுக்கு வர போகிறேன்? இப்போ நீங்கள் உங்கள் ஒய்ஃப் கிட்ட டெய்லி ஒரு I love you சொல்லுங்க. பத்திலே குழு வந்தால் பதவி பறி போகும். அதனால் நீங்கள் இப்படியே மலேசியா பக்கம், சிங்கப்பூர் பக்கம், துபாய் பக்கம் போயிடுறது உங்களுக்கு நல்லது.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் aanmeega glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த வருடம் பொதுவாகவே யாருக்கும் சனி பெயர்ச்சியால எந்த பிரச்சனையும் இல்லை என்பதை மட்டும் மனதில் கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் நான் என்ன சொல்ல போறேங்கிறத சந்தோஷத்தோட இன்முகத்தோட கேளுங்க. இந்த பதிவு உங்களுக்கான ஒரு அருமருந்தாக இருக்கும் என்பதில் எல்லளவும் மாற்றமில்லை. கடகராசிக்கார நேயர்களை பற்றி குருஜி போதும், சந்தோஷம் சார். மலேசியா போகிறேன், மலேசிய மக்கள் மனசெல்லாம் மத்தாப்புன்னு நினச்சிட்டு போகிறேன். போகிற இடமெல்லாம் நான் கடகராசி, நான் கடகராசி, நான் கடகராசி. சிங்கப்பூர் போனால் எந்த ஊருக்கு போனாலும் கடகராசிக்காரங்களாம் என்ன ரவுண்டப் பண்ணுறாங்க. ஏன் அவ்வளோ தூரம்லாம் போகல. நம்ம ஷோ எடுத்துக்கோங்க, நம்ம சனிப்பெயர்ச்சி ஷோ அண்ணன் கூட வந்திருந்தார் அன்னைக்கு. பார்க்குறவங்கெல்லாம் கடகராசி, நான் கடகராசி, நான் கடகராசி. ஏன் கடகராசி ஸ்பெஷல்னு எனக்கு வேணால் பேர் வச்சிருக்கேன். ஏன்னா கடகராசியை ரொம்ப மன கஷ்டப்படுத்தின ஒரு சொல் எனக்கு உண்டு. நல்லா புரிஞ்சுக்கணும், உங்களுக்கு ஏன் இவ்வளோ கஷ்டப்படுத்தினார். கடகராசிக்கு சனி தரும் அற்புத பலனை பற்றி இப்போ நான் பேச வந்திருக்கேன். கடகராசிக்கு சனி தரும் அற்புத பலன் என்னவென்றால், உங்களுக்கு ஜென்ரலாகவே சனி எட்டுக்குடையவன். எப்படி? கடகத்துக்கு எட்டுக்குடையவன். எட்டுக்குடையவன் குட்டிச்சுவராக்குவான் என்பது சட்டம் என்பதால், எப்படி என்பது சட்டம் என்பதால் எட்டுக்குடைய சனியுடைய வீடு, அதில் சனி வந்ததால் உங்களை போட்டு பெண்ட் எடுத்தார். இப்போ சனி 9க்கு போயிட்டார். அஷ்டம சனி முடிந்தது என்றும் பொருள் கொள்ளலாம். எல்லோரும் மறந்துவிட்ட ஒரு பாயிண்ட் என்னன்னா, சனி எட்டுக்குடையவன் மட்டுமல்ல ஏழு குடையவனும். நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப ஏழு குடையவன் என்பது மனைவி எனும் இடத்தை குறிக்கிறது. மனைவியா இருந்தா கணவன்கிற இடத்தை குறிக்குது. ஏழுனா பிஸ்னஸ் பார்ட்னர்ஸை குறிக்குது. ஏழுனா வெளிநாட்டு யோகங்களை குறிக்குது. புரியுதா? எந்த ஒரு கிரகமும் 9ஆம் வீட்டின் அதிபதியோடு சம்பந்தப்பட்டால் கோபுர கலச யோகம் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. புரிஞ்சுக்கணும், டெக்னிக்கலாக பேசிட்டு இருக்கேன். 2 கூடைய தனாதிபதி லாபாதிபதியோடு 11 கூடையனோட சம்பந்தப்பட்டால், 5 கூடிய யோகாதிபதி பாக்யாதிபதியோடு சம்பந்தப்பட்டால், பாக்யாதிபதி லாபாதிபதியோடு சம்பந்தப்பட்டால், இவங்க எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்பந்தப்பட்டா என்ன ஆகும்?
கோபுர கலச யோகம் உண்டாகும். அண்ணாந்து பார்க்க, அண்ணாந்து பார்க்கிற மாளிகை கட்டி, அந்த மாதிரி உங்களை அண்ணாந்து பார்ப்பாங்க. 7 கூடையவன் 9ல போறார் சார். கணவனோட சொத்து அதை விட்டுருங்க, அது நமக்கு தான். மனைவியோட சொத்து வருமா? அது வரும். அதனால கடகராசிக்கார ஆண்கள் என்றைக்குமே ஆண்கள் சொத்து பெண்களுக்கு தான், எந்த மாற்றமும் கிடையாது. பெண்கள் சொத்து ஆண்களுக்கு வருமாங்கிறது தான் கேள்வி. ஏன்னா அதை இவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. இவங்க வேணும்னா தம்பி கொடுப்பாங்க, வேணா அப்பாக்கே கொடுத்துருவாங்க. ஆனால் நீங்கள் அதை கேட்கக்கூடாது. ஆனால் உங்கள் சொத்து இருக்கிறதே ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டு, அது அவங்க பேரில் கண்டிப்பாக வந்தாகணும். அது எப்படி போராடி வாங்கிடுவாங்க. அப்போ கடகராசிக்கார ஆண்கள் மட்டும் இதை கேட்டுக்கிட்டா போதும், உங்கள் மனைவி சொத்து வரப்போகுது சார். 7 கூடையவன் 9 வர்றதுனால வெளிநாட்டு யோகம் அடி தூள் பண்ண போகுது. கல்யாணமே ஆகலை, கல்யாணம் ஆகிடும். லவ் மேரேஜ் ஓகே ஆகிடும். கவலைப்படாது சார். யார் பாயிண்ட் பாயிண்டாக இப்படி பிரித்து ஜாதகத்தை சொல்கிறாங்களோ இதை நம்புங்கள், சும்மா சொல்லக்கூடாது. இன்னைக்கு டைரக்டர் சார் சொன்னார், சார் வாய்ப்பாடோட சொல்லுங்க, வாய்ப்பாடோட சொல்கிறேன் உங்களுக்கு. 7 கோடி 9 இருந்தால் யோகம் எனும் அடிப்படையிலே உங்களுக்கு இதனால் வரை வந்த பிரச்சனை பார்ட்னர்ஷிப் யோகத்தை தருகிறது. 9ல இருக்கிறவர் சும்மா இல்லை, 9 10 11 பார்த்துடுறாரு. குருவினுடைய வீடு, தன்னுடைய சொந்த வீட்டு, குருவினுடைய வீட்டில் இருக்கும் சனி பகவான் 10ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்த்துட்டான். 6ஆம் இடம் என்பது என்ன? 6ஆம் இடம் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம். ஜென்ரலாகவே கடகராசிக்காரங்களுக்கு குரு 6 கூடையவன் என்பதால் பிரச்சனைன்னு நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு கிட்னி ஸ்டோன் இந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும், லிவர். 6 கூடிய குரு 12ல மறைஞ்சிடறான் இந்த வருஷம், அது அப்புறம் பேசுவோம். 6 கூடிய குரு 12ல மறைஞ்சு விபரீத ராஜயோகத்தை உருவாக்கி இந்த நேரம் 9ல இருக்கிற சனி பகவான் 6 பார்த்து 6 சரி பண்றார். அடடா, எல்லாரும் சொல்றான் 8ல ராகு வரார், ஆக்சிடென்ட் ஆகும். குரு பார்த்துட்டார் 12ல இருந்து. குரு சண்டால யோகம் உருவாகி நிறைய சொத்து சேர்த்துவீங்க. ஏன்னா 8னா ஆக்சிடென்ட் மட்டும் கிடையாது, அசையா சொத்து என்ற அர்த்தமும் உண்டு. ஜோதிடத்தின் நுட்பங்கள் இதெல்லாம். ஆக இந்த சனிப்பெயர்ச்சி இந்த நுட்பங்களுக்கான முதல் திறவுகோலாக அமையப்போகிறது. ஐயோ சாமி, சிம்மமா, ஏ மாமா டவுசர் கலந்துச்சு ஒரு பாட்டு. அந்த மாதிரி அஷ்டம சனியா இந்த ஆளு சும்மாவே செய்வான், இவன் போய் அங்கதாங்க இருக்கு பாயிண்ட், நீங்க யோசிக்க மாட்டேங்கிறீங்க. சிம்மராசிக்கு சனி சும்மாவே செய்வான், அதை ஒத்துக்கிறீங்களா இல்லையா? ஆமா, கண்டிப்பா செய்வான். ஏன்? ஏன்னா சூரியனுடைய புத்திரன் சனி, சனிக்கு சூரியனுக்கும் ஆவாது. சிம்மராசிக்காரங்களுக்கு சனி வந்தா சாகடிப்பான். நான் இதுல மாற்று கருத்தே இல்லை, ஒத்துக்கிறேன். ஆனால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் jothidam சொல்கிறது. சாஸ்திரத்தோட டைரக்டர் சொன்னார் சொல்றேன். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். 6 கூடிய எதிரி சார் உங்களுக்கு சிம்மத்துக்கு. jothidam என்ன சொல்லுகிறது? எந்த கிரகம் 8இல் மறைந்தாலும் அது தன் சக்தியை இழக்கும் என்று சொல்லுகிறது. எனக்கு கேட்டு எஸ், உண்மைதானே? அப்போ சந்திரன் அஷ்டமத்தில் மறைந்தா சந்திராஷ்டமம். உங்களால ஃபேஸ் பண்ண முடியுதா? அன்னைக்கு ஃபுல்லா டென்ஷனா இருக்கீங்களா? ரைட். குரு 8ல மறைஞ்சா அஷ்டம குருவா? சனி 8ல மறைஞ்சா அஷ்டம சனியா? என்ன சனி? 6 குடைய கெட்டவன் 8ல மறைறான்.
கெட்டவன் போயிட்டா நல்லது தானேங்க. உங்களுக்கு எதிரியே இல்லை, நீங்கள் பாட்டுக்கு முன்னேறி போங்க. வியாதி கடன் கஷ்டம் உங்களை விட்டு போய் தொலைஞ்சா சந்தோஷம் தானே. இது எப்படிங்க அஷ்டம சனி ப்ராப்ளம்ங்க? ஆனால் இப்போ நான் சொல்கிறதெல்லாம் எக்ஸம்ஷன்ஸ். இது இப்படியே நடக்கணும்னு அவசியம் கிடையாது. யாரு கூட 8ல் மறைஞ்சதுனால இம்பேக்ட் கம்மி, பூம் பண்ணாதீங்க இஷ்யூவை, அவ்வளோதான் சொல்கிறேன். எனக்கு இவருக்கும் ஒரு லடாய், சின்னதாக ஒரு லடாய். லடாய்னா என்ன? சண்டை. ஒரு காஃபி சாப்பிட்டா என்ன வணக்கம் என்ன குட் மார்னிங் முடிஞ்சு போச்சு. இதை பெருசுப்படுத்தாதீங்க. நீங்கள் பிரிந்து விட்டீர்கள், நீங்கள் மறந்து விட்டே, எதுக்கு இவ்வளோ பெருசெல்லாம் பெரிய பெரிய வார்த்தைகள் சொல்லாதீங்க. அஷ்டம சனி ரோட்டில் நிறுத்திடும், அதெல்லாம் ஒன்றும் நிறுத்தாது. வியாதி கடன் கஷ்டமே இல்லையா, நான் ஏன் ரோட்டுக்கு வர போகிறேன்? எனக்கு வியாதி இல்லை, கடன் இல்லை, கஷ்டமும் இல்லை சார், நான் பாட்டுக்கு ஜாலியாக வாழ போகிறேன். இது எல்லாத்தையும் டாலரேட் பண்ணுற மாதிரி இந்த சனி பகவான் குருவுடைய வீட்டில் இருந்து 5 பார்க்கிறார், 5 அதே குரு பார்க்கிறார். குழந்தை பிறக்க போகுது. அப்போ அஷ்டம சனினா எனக்கு கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாதா? ஒன்றும் கிடையாது. அப்போ ரியல் கஷ்டம் எது? ரியல் கஷ்டம் வேற. ஏன்னா இப்போ நான் கடகத்துக்கு சொன்ன மாதிரி தான், 7 8 கூடையவன் 8 மறைஞ்சதை பற்றி கவலைப்பட்டீங்களே, 7 பற்றி கவலைப்பட்டீங்களான்னு. இப்போ 6 7 கூடையவன் சனி, 6 கூடையவன் மறைஞ்சா சந்தோஷப்பட்டீங்களே, 7 கூடையவனும் மறைய போகிறான். அப்போது ஒய்ஃப் கூட சண்டை வரும். உங்கள் எதிரி வெளியெல்லாம் இல்லை, வீட்டுக்குள்ளே தான். ஏற்கனவே 7ல் ராகு வேறு வந்து உட்கார்றான். அப்போ நீங்கள் உங்கள் ஒய்ஃப் கிட்ட டெய்லி ஒரு I love you சொல்லுங்கள், நான் வாழ்வதே உனக்காக தான் சொல்லுங்கள், ஒரு பிரச்சனையும் இல்லை. சிம்மராசிக்காரர்கள் காதலை மட்டும் பத்திரமாக கை கொள்ளுங்கள், இதுதான் உங்களை காப்பாற்றுற டூல். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே எல்லாரும் சொல்கிற பாயிண்ட் என்ன? 7ஆம் வீட்டில் சனி வருது. நானும் சொல்லியிருக்கேன் சார், நான் இல்லைன்னு சொல்ல. 7 கூடையவன் சனி வந்து விட்டான். 7 கூடையவன் சனி வீட்டுக்கு வரும்பொழுது உங்களுக்கு கல்யாணம் ஆயிரும், உங்களுக்கு ஆட்சி ஆயிடும், அப்படி ஆயிடும், இப்படி ஆயிடும், எல்லாம் ஓகே. கன்னிராசிக்காரங்களுக்கு 7ஆம் வீட்டில் சனி வருவது, ஃபாரின் போறாரு, எல்லாம் ஓகே. இந்த சனி பகவானுடைய மறைக்கப்பட்ட விஷயம் என்ன என்றால், இந்த 7 எனும் குருவினுடைய வீடு இவங்களுக்கு 6 கூடைய சனி 7இல் மறைகிறார். அதே மாதிரி 5 கூடைய சனி 7க்கு மறைகிறார். அர்த்தம் கிடையாது. 7 ஒன்றும் மறைவு ஸ்தானம் கிடையாது. குருவினுடைய வீடு என்பதால் புனிதப்படுகிறார் என்று பொருள். 5 கூடைய யோகாதிபதி, இப்பதான் நான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன்? பாக்யாதிபதி, லாபாதிபதி, யோகாதிபதி எல்லாரோட 9 கூடியவன் சம்பந்தப்படும் போது கோபுர கலச யோகம்னு ஒன்று சொன்னேன். இங்க பாருங்க, 5 கூடிய யோகாதிபதி தானே உங்களுக்கு. உங்களுக்கு யார் சனி? மகரம். மகரம் வந்து 4, கும்பம் 5. 5 கூடிய யோகாதிபதி குரு 9 9, அதாவது 7ஆம் வீடு களத்திரஸ்தானம். 5 கூடவன் 7ல கேந்திர பலம் பெறும்போது புத்திர பிராப்தி உண்டாகிறது சார். ஏன் புத்திர பிராப்தி உண்டாகிறது? லக்ன கேந்திரங்களில் எந்த கிரகம் இருந்தாலும் அது பலசாலி ஆகும் என்பது விதி. 2 4 7 10 என்பது லக்ன கேந்திரம். 5 குடைவன் 7இல் இருக்கிறான் என்பதால் புத்திர பிராப்தி உண்டாகும். இது யாரும் சொல்ல மறந்த கதை.
ரைட்டா? அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆக 3 ராசிகளுக்கும் மற்ற பாயிண்ட்ஸ்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். பத்திலே குழு வந்தால் பதவி பறி போகும், மே மாதம் வரைக்கும் வேலை இருக்கும். அப்புறம் என்னங்கிறத பார்த்து இந்த ஊரை விட்டு ஓடி போயிட்டீங்கன்னா நல்லது. ஸோ ஊர் கடல் தாண்டினா தோசை இல்லைன்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் இப்படியே மலேசியா பக்கம், சிங்கப்பூர் பக்கம், துபாய் பக்கம் போயிடுறது உங்களுக்கு நல்லது. மற்றபடி மற்ற விஷயங்கள்லாம் அப்புறம் பேசுவோம் பிறகு. இப்போதைக்கு சனி நாள் வர எக்ஸம்ஷன்ஸ் கற்றுக்கிட்டீங்கல்ல, கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். ஸ்ரீமடம் அப்படின்னா வேர்ல்டு பிராண்ட், எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.